ஒரு காலகட்டத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அவ்வளவு கஷ்டங்கள் சவால்கள் இன்னும்களுக்கு நடுவுல அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்குது எட்டாத ஒரு விஷயம் அவ்வளவு இது சுலபமா கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்க பயணமும் கிட்டத்தட்ட அப்படிதான் நினைக்கிறேன் இந்த படத்துல வந்து நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளவு ஒரு இந்த படத்துல நடிக்கும் போது யாருமே நடிக்கல அங்க போயிட்டு நம்ம நடிச்சா அந்த உணர்ச்சி அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நாங்க அது மாதிரி ஆயிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ இருந்தோம் நானும் எங்க தங்களான் குடும்பம் எல்லாருமே கஷ்டப்பட்டு அந்த இதுல போனோம் பாம்பும் விளையாடுற ஒரு மனிதனுக்கு நாங்களா கபடி விளையாடுவோம் தென் வெயில் குளிர் எல்லாத்துக்கும் நடுவுல அங்க போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவா நாங்க தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரேலர் போடுறவங்க பார்த்தேன் ஃபோர் ஸ்டார்ஸ் த்ரீ அண்ட் ஹாப் ஸ்டார்ஸ் ஃபைவ் ஸ்டார் எதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் ரஞ்சித் அந்த ஃபர்ஸ்ட் என்ன மீட் பண்ணும்போது அவர் என்கிட்ட வித்தியாசமா ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும்போது சொன்னாரு வந்து முடியை மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னாரு நான் வந்து எவ்வளவு எடுக்கலாம் பாதி தலை வரைக்கும் நீ மொட்டை அடிச்சிடணும் சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அம்மி இது கொஞ்சம் நேரத்தில் கோபம் கட்டணும் அப்படின்னாரு எனக்கு அப்புறம் சொன்னாரு இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இது வந்து பண்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா சொன்னேன் எனக்கு சொன்னேன் ஒரு மாதிரி தூக்கி வாய்ப்பு போடுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்றோம் எப்படி தெரியும் ஸ்க்ரீன்ல இவ்வளவு கேரி ஆஃப் என்னால அதை செயல்படுத்த முடியுமா உள்ள பக்கம் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டா பண்ணிட்டா எப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு ஆனா அதுல எனக்கு என்ன அது ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பத்தி சொல்ற போது நான் எப்பவுமே சொல்றேன் அவர் ஆதாரமா நடிக்கணும்னு சொன்னா கூட நான் வந்து கண்டிப்பா எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு எனக்கு தெரியும் அந்த மாதிரி இந்த மாதிரி சட்டையெல்லாம் போட்டிருக்கேன் இப்ப நான் நிறைய எதுவும் ஒரு நிறைய ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு எனக்கு நான் எல்லாருக்குமே பின்னாருக்கம் நினைக்கிறேன் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்யறது விஷயங்கள்ல நம்ம வந்து எல்லா டேரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு எனக்கு பண்ண நான் எப்பவுமே சொல்றேன் என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க உருவா உருவாக்குறதுதான் சில டைரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் சோ எனக்கு எதுவுமே தோணலை நான் சரி ரஞ்சி நெக்ஸ்ட் என்ன அவருக்கு ஒரு திருப்பி ஒரு சின்ன அவர் அமைதி இருந்துச்சுன்னா ஓகே சார் சொல்றாங்கன்னா கோமல சார் சின்னதா ரொம்ப சின்னதா இருக்கும் ஆயிடுச்சு பரவாயில்ல ரஞ்சி அண்ட் ரொம்ப எக்ஸைட்டட் ஆச்சு அங்கே போனாங்க முதல் நாள் மட்டும்தான் போடுற போது நீ யாராவது பார்க்க மாட்டாங்க அதனால என்ன பண்ண போறது டவல கொண்டுதான் இருக்காது அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சல் இருந்துச்சு போ அது அதுக்குள்ள போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ள அப்படியேதான் போக முடிஞ்சது அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ள அப்படியே எடுத்துட்டு போயிட்டாரு எப்படி இந்த சினிமா பாக்குற போது ஒவ்வொரு ஆடியன்ஸ்க்கும் ஒவ்வொருத்தரும் அந்த சினி அந்த ஒரு ஜனங்கள்ல அவர் உள்ள அந்த உலகத்துக்கு இருக்கிறாரோ அதே தான் எங்க எல்லாரும் எடுத்து கொண்டு போனாரு எங்க கையை பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன்ட் திங்க் நீங்க எல்லாமே இந்த கேரக்டர் என்னால பண்ணிருக்க முடியாது நீங்க கொடுத்த சப்போர்ட் நீங்க இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் ஐ மீன் மாலவிகா பசு கங்குமா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இன்னும் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் நீங்களுக்கு ஈவன் டேனியல் ஃபார் தட் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்க இதை செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா அந்த மாதிரி ஜெனரலா அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனஜ இல்ல ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து நிறைய போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜனரஞ்சன் ஜனரஞ்சன் ரீதியா எடுத்து போயிட்டு அது வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது தேங்க்யூ சார் ஃபார் சேங் கைண்ட் வேர்ட்ஸ் நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லல ஆனா நீங்க சின்னதா ஒரு முத்திரை கூத்துற போது இட்ஸ் இட் ட்ரூத் தேங்க்யூ சோ மச் ஃபார் தேட் அண்ட் ரஞ்சித் தேங்க்யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்களை வந்து ஒரு நீங்க சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி எனக்கு வந்து எப்பவுமே எனக்கும் ஒரு என்னுடைய இயக்குநர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் செய்து கொண்டிருக்கிற நிறைய திட்டு வாங்கியிருக்கா அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை பட் பாலால ஆரஞ்சு நிறைய இப்ப நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இப்ப மணிசரோட வேற ஒரு ரீதியில ரியாக்ட் பண்ணுவேன் சங்கர் சரோட வேற ஒரு ஹரியோட தர்ணியோட பட் சில டேரக்டர்ஸ் பாலால ஆரஞ்சி ரஞ்சித் அப்புறம் நம்ம தர்ணி இப்ப ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நட்பு வந்துட்டு அதுல வந்து நாங்க இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து கிண்டல் அடிச்சுப்போம் நாங்க பேசிப்போம் வேலை செய்யும் போதுல வேலை செய்யும்போது நம்ம வந்து எவ்வளவு சீரியஸா இருந்திருக்கோம் லைக் அட் சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ற போது தான் வந்து நம்ம லைக் என்ஜாய் அந்த ஒரு நட்பு லைக் அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அதுலயும் ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபியூட் ரைட்டர்ஸ் ஐ ஹவ் தட் விட் மெட்ராஸ்ல இருந்து எனக்கு ரொம்ப உங்களோட நடிக்கணும் உங்க படத்துல நான் பண்ணணும் நம்ம ஒரு நாள் செய்யும் போது ஒரு செய்தி செய்யற போது ஒரு சிறந்த படம் செய்ய நினைச்சிட்டு இந்த படம் நீங்க இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை நான் வந்து நிறைய கதாபாத்திரம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் முன்னாடி வசமா பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சுனோட அதெல்லாம் வேற விஷயம் ஆனா இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் இவ்வளவு ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்க சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது எல்லாரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குறை போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதுல பேசப்படும் அவசப்படும் அண்ட் தென் அது நல்லது விஷயம் சொல்லுவாங்க கெட்ட விஷயம் எல்லாமே வந்து நீங்க சிந்திக்க வச்சிருக்கீங்க எப்பவுமே ஐ ஃபீல் பீப்பு கேன் லவ் யூ ஹேட் யூ பட் தி கான் இக்னோர் யூ ரஞ்சி எக்ஸாக்ட்லி ஓகே தேர் தஸ் மூவி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஞானவே இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீட் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ற பயங்கரமா இல்லங்க ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது இந்த படத்துல ஃபைட் இல்ல சாங் இல்லை எல்லாமே இருக்கு ஆனா அந்த மாதிரி இல்ல முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல இது வேற மாதிரி அது வந்து ஃபேன்ஸ் எப்படி யாரும் சொன்னாங்க நான் சொல்லி ஏன் இல்ல அப்படின்னா இல்லையா சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க அதுக்கு வந்து தேங்க்யூ மேனவி ஃபார் பீங் அ ப்ரொடியூசர் அதை வந்துட்டு நீங்க வந்து நான் பண்ணுவேன்னு சொல்றதுக்கு அண்ட்

பாடர் மௌனம்ல போய் வச்சுட்டு அவளை அழகா பேசி அதுக்கு அழகா பாடுறீங்க எனக்கு தெரியுது வேற வேற மோன் அந்த டைம்ல யாரு பாடலாம் அவங்கதான் பாடுன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவங்களுக்கு தேங்க்ஸ் டு எவ்ரிபடி எல்ஸ் எனக்கு வந்து தேங்க்யூ ஐயோ சாரி முக்கியமா தேங்க்யூ சொல்றதுக்கு மறந்து எதுக்குன்னு ஸ்ருத்தியோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க வந்து கண்டினியூட்டி கூட அவங்க ஃபர்ஸ்ட் நான் இருக்கலாம் அவரு படம் ஆரம்பிக்கும் ரொம்ப ஒல்லியா பண்ணா இருந்தா இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்திருக்கோம் முறை சிவந்தனே அவ வந்து கண்டினியூட்டினா அப்பா சா வடிச்சிருவான் பட் ஐ செலிங் ரஞ்சித எவ்வளவு கஷ்டம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க இது ரொம்ப நல்லா இட் இஸ் ராக்கி ஷூட்டிங்

ஒவ்வொரு தடவையும் ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பீங்க சார் நல்லா வந்துச்சு சூப்பர் ஆக்சர் இந்த சீன் சூப்பர் தேங்க்யூ அன்பர் ரியலி லவ் யூ ஃபார் தாமு ஒருத்தர் இருக்காரு தாமு வந்து ஆக்சுவலா நான் வந்து எல்லா பேரும் சொன்னது பேர் நான் சொல்ல சொன்னதுக்காக நான் சொல்றேன் தெரிவிக்காரு தாமு அந்த தாமு எப்படின்னா நீங்க கெட்ட போட்டுருவியா சோ வந்துடா ஒரு நாள் கூலிங் கிளாஸ்ல இருக்கும் ஏன்னா அடுத்த நாள் பார்த்தா கிளீன் ஷேவ் திடீர்னு பார்த்தா ஆரஞ்சு கலர்ல இருக்கும் திடீர்னு பார்த்தா வேற ஒரு இதுல இருக்கும் திடீர்னு மீசா இருக்கும் திடீர்னு தான் டே என்னடா டெய்லி பண்ணது அப்புறம் ஒரு நாள் வர வரவே தெரியல வீடு உட்காந்து பண்ணிட்டு பட் வெரி ஹார்ட் ஒர்க் தேங்க்யூ வெரி மச் எவ்ரிபடி அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் அண்ட் என்னோட டீம் என்னோட எங்களோட டீம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தேங்க்யூ சோ மச் எல்லா இடத்துலையும் கும்பல் அவங்களை நசுக்கி கசக்கி திட்டி அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ணாலும் இல்லடா இந்த ஷார்ட் நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்க எப்படி போராடணும் அந்த மாதிரி போராடி அவங்க நல்ல விஷன்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மாதிரில நான் சொல்ல வரும்போது நான் எப்பவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன் நிறைய வருஷம் பண்ணுவேன் ரெண்டு வருஷம் இருப்போம் மூணு வருஷம் ஏன்னா நான் கிறுக்க மாதிரி அதுக்குள்ள இறங்கி இப்படி பண்ண அப்படி பண்ணணும் ஒரு அரை மாசம் ஆறு மாசம் வந்து கதை இதுல போயிட்டு இருக்கோ அப்புறம் ஆறு மாசம் அந்த கேரக்டருக்கு வெயிட்டு போடுவேன் லூஸ் பண்ண ஏதோ பண்ணோம் அது போயிடும் ரெண்டு வருஷம் சில டைம் படங்கள் டிலே ஆகும் யார் தப்போ இல்ல படம் சிங் அந்த ஒரு எப்படியும் ஒன்று பண்ணன்ட்டு ஏன்னா என்னோட ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்க வந்து ஒன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா படங்கள் பண்ணுங்களேன் ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் பிளீஸ் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க உங்களுக்காக நான் முடிவு எடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ண ஒரே டைம்ல மகான் கோபா அண்ட் புனியின் செல்வன் எல்லாமே அதே கெட்டப்பு அதே முடி அதே தாடி ஆனா எனக்கு என்ன சேலஞ்சா இருந்துச்சுன்னா சரிடா மூணு படம் பண்றேன் ஏன் மூணு படம் ஒரே பண்ண படம் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினைச்சேன் மூணு படம் வித்தியாசமா பண்ண ஒரு சேலம் இருந்துச்சு அந்த சேலம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அண்ட் இட் ரியலி ஒர்க் மீ எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா கோபுரம் பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணுவோம் கடவுள் கிடையாது சில டைம் ஓகே ஆகுது ஏன் ஓர்கட்டா எனக்கு தெரியாது ஆனா அந்த படத்துல நான் சில காட்சிகளை நடிச்சது வந்து நான் வேற எந்த படத்துல நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பேன் ஆனா ஒரு படம் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் அது போய் சேரும் அதனால இங்க வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் அவங்க தெரியுது அவங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் வந்து சொல்றாங்கன்ற போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு டிமாண்ட் கேள்வி நல்லா போயிட்டு நினைக்கும் போது ஹேட்ஸ் ஆஃப் ஆல் தி பெஸ்ட் அருள்நிதி அண்ட் அஜய் அருணி லட்சத் நம்ம ரெண்டு பேரும் கோபுரா சந்திச்சதை இங்கே வந்து நம்ம சரி பட்டு நினைக்கிறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் முன்னாள் எவ்வளவு ஓடிச்சியா எவ்வளவு புடிச்சது மக்களுக்குன்னு தெரியாத ஒரு இதுல நான் எப்பவுமே மகனா மகன பண்ணிட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஆனா எல்லா இடத்துலையும் அவங்க வந்து அதை பத்தி நான் சும்மா ஒரு போட்டோ போடும்போது எல்லாமே வான்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகத்துக்கு இருந்தாங்க இப்ப நாங்க ஆந்திரால போடும்போது வைசால் விசாகப்பட்டினம் எல்லா இடத்துலயும் அவ்வளவு ஒரு கிரேசி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்களான இதாவது ரொம்ப ரொம்ப இதா ஒரு மாதிரி அமிதலோட படம் மாதிரி கொண்டாடுறாங்க அதுல வந்து நான் இப்பவுமே வந்து நம்ம பேசுறதுக்கு ஒரு வசதியா இருக்கலாம் சிவபுத்திர அந்த மாதிரி கத்துவாங்க ஐ சூசரா அப்பிஜித் ரு சூசரா மல்லனா கந்தசாமி சூசார கட்டி போய் பண்ணுங்க ஏன்னா அவங்க பார்த்தா மகான் நீ பாத்து ஆம் சார் மஞ்சி பிக்சர் சார் அவன் சொன்னாங்க அப்பதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு சோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்ற கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தோட விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சல்

என்ன புரியாதுன்னா நமக்கு இந்த ஒரு பாதை இது வேற ஒரு பாதை மற்றவங்க போயிட்டு நம்ம நடந்து போடும் போது நிறைய இருக்கும் எல்லாம் கஷ்டங்களா இருக்கும் ஆனா வேற ஒரு பாதை அது அந்த பாதையில போயிட்டு வித்தியாசமா போய் அந்த படம் வெற்றியாருமோ இல்ல அந்த சந்தோஷம் வந்து வேற எளிமே கிடையாது மிக்க மிக்க நன்றி இந்த தங்கலாங் எனக்கு படிச்சது வந்து என்னோட ரசிகர்கள் எனக்கு குறிப்பிட்ட நீக்கும் உங்களுக்கு தான் இந்த தண்ணா நான் பண்ணியிருக்கேன் இந்த வெற்றியை வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களுக்கு நீங்க என்னால முடிஞ்சிருக்காது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க கொடுத்த ஊக்கம் இவன் ஹைதராபாத்ல வந்து எங்க இதுல ஷோல வந்து அவரோ எல்லா ஃபேன்ஸும் இருப்பாங்க ஆனா பத்து பேர் பொன்னாச்சியில இருந்து பேசுறோம் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறவங்க தெரியும் திருப்பூர்ல இருந்து தெரியும் பாண்டிச்சேரி எல்லாம் தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க வந்துட்டாங்க ஃபேன்ஸ் நீங்க தான் ஆர்டிஸ்டா இருக்கிற எங்களுக்கு கொடுக்குற ஊக்கம் உங்களால தான் இந்த மாதிரி படங்கள் உங்களால ஓடுது ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ பிள்ளை நான் திருப்பி யாரு பேர மறந்துருப்பேன் அடுக்க நூறாவது விழாவ சில்வர் ஜோடியில் வந்து நான் பேசுவேன் அவங்க பேரமே அதுக்கு தேங்க்யூ வெரி மச்